வணக்கம் நண்பர்களே! உங்க வாழ்க்கைய மாத்துறதுக்கு வெறும் பன்னெண்டு சின்ன விஷயங்கள் போதும்னு உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை இந்த பன்னெண்டு குணங்களும் உங்ககிட்ட ஏற்கனவே இருந்தா நீங்க ரொம்ப புத்திசாலி. உங்களை யாராலையும் ஏமாத்த முடியாது. ஆனா ஒருவேளை இந்த குணங்கள் உங்ககிட்ட இல்லனா கவலைப்படாதீங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த குணங்களை எப்படி வளர்த்துக்கிட்டு நீங்களும் புத்திசாலியா மாறலாம்னு தெரிஞ்சுக்கோங்க. அறிவுங்கிறது சந்தையில விக்கிற பொருள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது நூறு சதவீதம் உண்மைதான். அறிவு விக்கிற பொருளா இருந்தா உலகத்துல இருக்கிற பணக்காரங்க எல்லாரும் அதை வாங்கிருவாங்க. ஆனா ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பணத்தால அறிவை வாங்க முடியாது. ஆனா அறிவை வச்சு கண்டிப்பா பணம் சம்பாதிக்க முடியும். சரி வாங்க, இன்னைக்கு அந்த பன்னெண்டு அற்புதமான குணங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இது உங்களை நிஜமான புத்திசாலியா மாத்தும். ஆனா அதுக்கு முன்னாடி பொறுமையை வளர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பத்து நிமிட பயணத்துக்கு அப்புறம் நீங்க முன்ன இருந்ததை விட புத்திசாலித்தனமாவும் நல்லவங்களாவும் உணர்வீங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஆசிரமத்துல குரு தன்னோட சீடர்களுக்கு போதனை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவர் வாழ்க்கைக்கு ஞானம்தான் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. புத்திசாலிகளோட முக்கியமான குணம் என்னன்னா, அவங்க எந்த கஷ்டத்தையும் தைரியமா எதிர்கொள்வாங்க. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் அவங்கள பயமுறுத்தாது. ஆனா ஒரு முட்டாள் சின்ன கஷ்டம் வந்தா கூட பயந்து போய் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவான். முட்டாள்தனம்ங்கிறது ஒரு பலவீனம் மட்டும் இல்ல, மத்தவங்க உங்களை சுலபமா பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு வழியும் கூட. அதனால தான் எல்லாரும் புத்திசாலிகளா இருக்க முயற்சி பண்ணணும்.
ஏமாந்து போகாம இருக்கிறதுக்கும், பொய்யான அன்பால ஏமாறாம இருக்கிறதுக்கும், உங்க சொத்தை மத்தவங்க கிட்ட இழக்காம இருக்கிறதுக்கும் அறிவு தான் உங்க பெரிய ஆயுதம். நீங்க ஒரு முட்டாளா இருந்தா இந்த உலகம் உங்களை வளர விடவே விடாது. ஒருத்தன் அழகா இருக்கலாம், ஆனா அவன்கிட்ட புத்தி இல்லைன்னா அந்த அழகு பயனற்றது தான். அந்த அழகை எப்படி பயன்படுத்தணும்னு அவனுக்கு தெரியாது. தங்கம் எவ்வளவு மதிப்புள்ள விஷயம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதோட மதிப்பை புரிஞ்சுக்கிற சக்தி உங்களுக்கு இல்லைன்னா அந்த தங்கம் உங்களுக்கு ஒரு கல்லுக்கு சமந்தான். முட்டாள்களால தங்கத்துக்கும் கல்லுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா புத்திசாலிங்க தங்கத்தோட மதிப்பு என்னன்னு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இதுதான் புத்திசாலித்தனத்தோட முக்கியத்துவம். குரு சொன்னதை கேட்டதும் ஒரு சீடன் எழுந்து நின்னு, குருவே, நாங்க முட்டாள்களான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டான். இதை கேட்ட குரு சிரிச்சுக்கிட்டே, மகனே, இன்னைக்கு புத்திசாலிங்களுக்கு இருக்கிற பன்னெண்டு குணங்களை நான் உனக்கு சொல்றேன். இந்த குணங்கள் உன்கிட்ட இருந்தா நீ புத்திசாலி. ஒருவேளை இல்லனா அந்த குணங்களை வளர்த்துக்கிட்ட நீயும் புத்திசாலியா மாறலாம்னு சொன்னாரு. புத்திசாலித்தனத்தோட பன்னெண்டு குணங்கள். ஒன்னு, தொடர்ந்து கத்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு மனுஷனும் பிறக்கும்போதே எல்லாத்தையும் கத்துக்கிட்டு வரதில்ல. இந்த உலகத்துல பிறந்த பிறகுதான் கத்துக்கணும். வாழ்க்கையில தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கிறவன் எப்பவும் தோற்க மாட்டான். ஏன்னா அவன் கத்துக்கிட்ட எந்த விஷயமும் வீண் போகாது. ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்கு. அதனால புதுசா ஏதாவது கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதை ஏத்துக்கணும். புது விஷயங்களை ஸ்கூல், காலேஜ் இல்ல குருகுலத்துல மட்டும் கத்துக்கிறது அவசியம் இல்ல. வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு மனுஷனும், ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு ஏதாவது சொல்லித்தரும். நீங்க ஆச்சரியப்படுவீங்க, ஒரு பிச்சைக்காரன் கிட்ட கூட நம்மளால நிறைய கத்துக்க முடியும்.
உதாரணத்துக்கு, ஒரு பிச்சைக்காரன் அவனோட பொறுமைக்கும் சூழ்நிலைக்கும் ஏத்த மாதிரி வாழ்க்கைய வாழ கத்துக்கிடுவான். அதே மாதிரி வெற்றியாளங்க கிட்ட இருந்து அவங்களோட வெற்றியோட ரகசியத்தை நம்ம கத்துக்கலாம். அவங்க எப்படி கஷ்டப்பட்டு தங்களோட இலக்கை அடைஞ்சாங்க, என்ன முறைகளை பயன்படுத்தினாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தோல்வி அடைஞ்சவங்க கிட்ட இருந்து அவங்க ஏன் தோல்வி அடைஞ்சாங்க, என்ன தப்பு செஞ்சாங்கன்னு கத்துக்கிறதும் ரொம்ப முக்கியம். அந்த தப்பங்கள்ல இருந்து நம்ம கத்துக்கிட்டோம்னா அதே தப்ப நாம திரும்ப செஞ்சுக்க மாட்டோம். குரு என்ன சொன்னாருன்னா, நம்ம வாழ்க்கை அவ்வளவு பெருசு இல்ல எல்லா தப்பையும் நாமே செஞ்சு கத்துக்கிறதுக்கு. மத்தவங்க செஞ்ச தப்புல இருந்து கத்துக்கிறது புத்திசாலிங்களுக்கான அடையாளம்.
ரெண்டு, நேரத்தை சரியா பயன்படுத்துவாங்க. நேரத்தை சரியா பயன்படுத்த தெரிஞ்சவங்க வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சவங்க தான். நேரம்தான் வாழ்க்கையில ரொம்ப மதிப்புள்ள சொத்து. நேரத்தை வீணடிக்கிறவன் அவனோட வாழ்க்கைக்கு அநியாயம் செய்யறான்னு சொன்னாரு குரு. நேரத்தோட மதிப்பை புரிஞ்சுகிட்ட ஒருத்தனுக்கு தான் சரியான வாழ்க்கையோட மந்திரம் தெரியும். நேரம் ஒரு தடவை போயிடுச்சுன்னா திரும்ப வராது. இந்த உலகத்துல பணமோ அதிகாரமோ நேரத்தை விட மதிப்புள்ளதா இருக்க முடியாது. ஏன்னா நேரம் துணை இல்லைன்னா இந்த எல்லாமே பயனற்றது தான். எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரே அளவு நேரம் கிடைக்குது. ஆனா ஒவ்வொருத்தனும் அதை சரியா பயன்படுத்த தகுதி உள்ளவன். மூணு, தனியா இருக்க விரும்புவாங்க. புத்திசாலியானவங்க தனியா இருக்க விரும்புறதுக்கு காரணம் என்னன்னா, முட்டாள்களோடையும் எதிர்மறை எண்ணம் கொண்டவங்களோடையும் இருக்கிறத விட தனியா இருக்கிறது நல்லதுன்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் ஒரு சிறப்பு இருக்கும். அந்த சிறப்பை நாம தனியா இருக்கும்போது தான் உணர்ந்துக்க முடியும். எப்பவுமே மத்தவங்களோட இருக்கிறவங்க மத்தவங்கள பார்த்து அவங்க மாதிரி இருக்க முயற்சி செய்வாங்க. அதனால தன்னோட குணத்தை உணர முடியாது. ஆனா தனியா இருக்கிறவங்க யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன சரிதோ அதை செய்வாங்க. தனியா இருக்கிறவங்க அவங்களோட முடிவுகளை அவங்களே எடுப்பாங்க. நாலு, அவசியமான அளவு மட்டுமே பேசுவாங்க. புத்திசாலிங்க எப்பவும் குறைவா பேசுவாங்க. குறைவா பேசுறதுன்னா சுத்தமா பேசாம இருக்கணும்னு அர்த்தம் இல்ல. எவ்வளவு அவசியமோ அவ்வளவு மட்டும் பேசணும். புத்திசாலிங்க நிறைய கேட்பாங்க, குறைவா பேசுவாங்க. அவங்க எப்பவும் அவங்களோட வார்த்தைகளை யோசிச்சு சரியா பயன்படுத்துவாங்க. புத்திசாலிங்க எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் பேசுறதுனால அவங்க அமைதியா உட்காந்து மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு கவனமா கேட்பாங்க. அதுக்கப்புறம் அதை யோசிச்சு பதில் சொல்வாங்க. நம்ம எதையாவது கவனமா கேட்டோம்னா அதுலேருந்து புதுசா நிறைய விஷயங்களை கத்துக்க முடியும். ஆனா முட்டாள்கள் யோசிக்காம பேசிக்கிட்டே இருப்பாங்க. அஞ்சு, ரகசியத்தை பாதுகாப்பா வச்சிருப்பாங்க. புத்திசாலிங்க தங்களுடைய உணர்ச்சிகளையோ பலவீனத்தையோ குடும்ப விஷயத்தையோ யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு நமக்கு நண்பனா இருக்கிறவன் நாளைக்கு எதிரியா கூட மாறலாம்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை அவங்க ரகசியமா வச்சிருப்பாங்க. ஆனா முட்டாளுங்க தங்களுடைய உணர்ச்சிகளை, பலவீனத்தை, குடும்ப ரகசியத்தை நண்பர்கள், சொந்தக்காரங்கன்னு எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க. கெட்ட நேரம் வரும்போது அவங்க ஏமாத்திட்டா மத்தவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா உண்மையில அவங்க தான் மத்தவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க.
ஒரே ஒரு இலக்கை மட்டும் வச்சிருப்பாங்க. புத்திசாலிங்க வாழ்க்கையில ஒரே ஒரு இலக்கை மட்டும் வச்சு அதுல தொடர்ந்து உழைப்பாங்க. ஆனா முட்டாளுங்க ஒரே நேரத்துல நிறைய இலக்க வச்சுப்பாங்க. அது அவங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தும். புத்திசாலிங்க இதை நல்லா புரிஞ்சுப்பாங்க. ஒரு நேரத்துல ஒரு வேலையில மட்டும் கவனம் செலுத்துவாங்க. பல வேலைகள்ல அவங்களோட நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்க மாட்டாங்க. அதனால அவங்க இலக்கை சீக்கிரமா அடைவாங்க.
யாரையும் ஒப்பிட்டு பார்க்க மாட்டாங்க. புத்திசாலிங்க அவங்கள மத்தவங்க கூட ஒப்பிட்டு பார்க்க மாட்டாங்க. மத்தவங்க கூட ஒப்பிட்டு பார்க்கறவங்க எப்பவும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்களும் வித்தியாசமானவங்க. ஒவ்வொருத்தங்கிட்டையும் வேற வேற திறமை இருக்கும். ஒரு மாமரம் எல்லா வகையான பழங்களையும் கொடுக்காது. அதே மாதிரி ஒரு மனுஷங்கிட்ட எல்லா வகையான குணங்களும் இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கான சிறப்பு இருக்கு. சுயசார்பா இருப்பாங்க. புத்திசாலிங்க யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. எல்லா வேலையும் அவங்களே செய்வாங்க. மத்தவங்க கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய இந்த குணத்தினால எல்லா வேலையும் நேரத்துக்கு முடியும். அவங்க கவலையே இல்லாம இருப்பாங்க. ஆனா முட்டாளுங்க அவங்களோட வேலைய மத்தவங்க கிட்ட விட்டுடுவாங்க. கோபம், கவலை, மன அழுத்தத்திலிருந்து விலகி இருப்பாங்க. கோபம் மனுஷனோட பெரிய எதிரி. கோபத்துல எடுத்த ஒவ்வொரு முடிவும் தவறானதுதான். அதனால மனுஷன் வருத்தப்பட வேண்டியிருக்கும். கோபம் வரும்போது அவனுடைய புத்தி வேலை செய்யாது. அதனால புத்திசாலிங்க அவங்களோட கோபத்தை கட்டுப்படுத்துவாங்க. சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட மாட்டாங்க. கவலைப்பட மாட்டாங்க. கவலைப்படுறது எந்த பிரச்சனைக்கும் தீர்வாகாது. என்ன நடக்கணுமோ அது நடந்தே தீரும். புத்திசாலிங்க கடந்த காலத்துல நடந்த விஷயங்களுக்காகவும் எதிர்காலத்துல நடக்க போற விஷயங்களுக்காகவும் கவலைப்பட மாட்டாங்க.
பதினொன்னு, யாரையும் கண்மூடித்தனமா நம்ப மாட்டாங்க. புத்திசாலிங்க யாரையும் கண்மூடித்தனமா நம்ப மாட்டாங்க. அவங்க எல்லா விஷயத்தையும் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தால சோதிச்சு பார்ப்பாங்க. ஒரு விஷயத்தோட உண்மை நிலவரத்தை தெரிஞ்ச பிறகுதான் அவங்க ஒருத்தரை நம்புவாங்க. மத்தவங்க எவ்வளவுதான் இனிமையா பேசினாலும், தந்திரங்களை பயன்படுத்தினாலும் ஒரு புத்திசாலி அவங்களுடைய வார்த்தைகளை நம்ப மாட்டான். புத்திசாலிங்க உண்மை ஆதாரங்களை தான் நம்புவாங்க. அவங்க அவங்களுடைய கண்களால என்ன பார்க்கறாங்களோ, காதுகளால என்ன கேட்குறாங்களோ அதை மட்டும்தான் நம்புவாங்க. பன்னெண்டு, சோம்பலை விரும்புறதில்ல. புத்திசாலிங்க சோம்பலையும் வேலையை தள்ளி போடுற பழக்கத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையோட பெரிய எதிரியா நினைப்பாங்க. சோம்பல் வெற்றிக்கு பெரிய தடையா இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க இந்த பழக்கத்திலிருந்து விலகி இருப்பாங்க. அவங்களுடைய வேலையை நேரத்துக்கு முடிப்பாங்க. தோல்வியை கண்டு பயப்பட மாட்டாங்க. புத்திசாலிங்க தோல்வியை கண்டு பயப்பட மாட்டாங்க. அவங்களுடைய தோல்வியை அவங்களுடைய பெரிய ஆயுதமா மாத்திப்பாங்க. அவங்களுடைய தப்புங்கள்ல இருந்து கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மடங்கு அதிகமா உழைப்பாங்க. ஆனா முட்டாளுங்க தோல்வியை கண்டு பயந்து முயற்சி செய்யறதே நிறுத்திடுவாங்க. வாழ்க்கைய சோகத்துல வீணடிப்பாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.